வணக்கம், இது யேசுவின் ஒளி. அழுக்காற்றிலும் ஆன்ம சோர்விலும் திடீர் ஒளியாக ஜெபத்திற்கு பதில் தரும் இயேசுவின் அருளின் மையம். இங்கு நம்பிக்கையற்ற இருட்டில் ஜெபத்தின் ஒளி வழிகாட்டும். இங்கே அற்புதங்கள் தினமும் நிகழும். அழைப்பில்லாத விருந்தாளிகளைப் போல கடிதங்கள் வருகின்றன. அவற்றின் வெண்மையான உரைகள் ஒரு அமைதியான அலறலை வெளிப்படுத்துகின்றன. மின்சாரக் கட்டணம், கிரெடிட் கார்டு அறிக்கை, ஒரு இறுதி அறிவிப்பு. ஒவ்வொன்றும் சமையலறை மேசை மீது விழும்போது உங்கள் இதயத்தில் ஒரு இடி முழக்கம் போல ஒலிக்கிறது. எண்கள் உங்கள் கண்களுக்கு முன்னால் நீந்துகின்றன. உங்களை மூழ்கடிக்க அச்சுறுத்தும் ஒரு இடைவிடாத அலை. அது உங்கள் வாழ்க்கை அறையின் நடுவில் ஒரு மலை போல உயர்ந்து, அது ஒரு உயரமான அச்சுறுத்தும் தடுப்புச் சுவர், சூரியனை மறைத்து உங்களை ஒரு நிரந்தரமான அமைதியற்ற நிலையில் விட்டுவிடுகிறது. ஆனால் ஆழ்ந்த நிழல்களில் கூட ஒரு ஒற்றை ஒளிக்கீற்று எல்லாவற்றையும் மாற்றும். உலகின் சத்தம் காது செவிடாக்கும் போது கூட ஒரு அமைதியான கிசுகிசு ஒரு கலங்கிய ஆன்மாவிற்கு அமைதியை தரும். இந்த கடன் சுவரை நாம் கடக்க முயற்சிக்கும் முன் ஒரு எளிய, அசைக்க முடியாத உண்மையை நாம் பிடித்துக் கொள்வோம். ஒரு அமைதியான, தெளிவான குரல் வேதங்களில் காணப்படும் ஒரு காலமற்ற வாக்குறுதியை நமக்கு நினைவூட்டுகிறது. அவரே நம் தேவன், அவர் நம்மை இரட்சிப்பார். இது பழங்கால வார்த்தைகளின் தொகுப்பு மட்டுமல்ல, இது உங்களுக்கான ஒரு வாழும் பிரகடனம். இப்போதே, இந்த தருணத்தில், இந்த எளிய உண்மையை நமது தொடக்க புள்ளியாக கொண்டு நமது நிதிகளின் அழுத்தத்தை ஒரு விடுதலை கதையின் அமைப்பாக கருதத் தொடங்கலாம். ஒரு மிகப் பழமையான புத்தகத்தின் பக்கங்களை திருப்புவோம். ஒரு உண்மையான நகரம் மற்றும் ஒரு உண்மையான சுவரை பற்றிய கதைக்கு எரிகோ நகரை பற்றி பைபிள் நமக்குச் சொல்கிறது. அது ஒரு வலிமையான கோட்டை, பெரிய சுவர்களால் பாதுகாக்கப்பட்டது. அதற்கு முன்னர் நின்ற இஸ்ரவேல் மக்களுக்கு இந்த சுவர் ஒரு வெல்ல முடியாத தடையின் அடையாளமாக இருந்தது. அவர்கள் முற்றுகை இயந்திரங்கள் இல்லை. அவரது கட்டளை எளிமையானது: அணிவகுத்துச் செல்லுங்கள். 6 நாட்களுக்கு அவர்கள் நகரத்தைச் சுற்றி அமைதியாக நடக்க வேண்டும். ஆட்டுக்கொம்புகளால் செய்யப்பட்ட எக்காளங்களை ஊதி 7ஆம் நாளில் அவர்கள் நகரத்தைச் சுற்றி 7 முறை அணிவகுத்துச் செல்ல வேண்டும். உங்கள் கடன், உங்கள் எரிகோ சுவர் உயரமாக மற்றும் அச்சுறுத்தும் விதமாக. ஆனால் கடவுளின் வழி பெரும்பாலும் நமது வழியிலிருந்து வேறுபட்டது. கடவுள் ஒரு முக்கியமான மூலப்பொருளைச் சேர்க்க நம்மை அழைக்கிறார். இயக்கத்தில் உள்ள விசுவாசம். 21ஆம் நூற்றாண்டில் விரக்தியில் சரணடைவதற்குப் பதிலாக அவர்கள் தங்கள் பைபிளை திறக்கிறார்கள். கடவுளின் உண்மையைப் பற்றி அவர்களுக்கு நினைவூட்டும் ஒரு வசனத்தை அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள்.
ஒருவேளை எரிகோவின் கதையையும் கூட. இது ஒரு பெரிய பாய்ச்சல் அல்ல, ஆனால் சிறிய திட்டமிட்ட படிகளின் தொடர். இது ஒருவேளை வாய்ப்பை பற்றி ஒரு முறைக்கு மேல் அழைக்கும் தந்தை அதை வாங்குவதற்குப் பதிலாக அற்பமானதாகத் தோன்றும் ஒரு சிறிய தொகையைச் சேமிப்பது, ஒரு கடன் வழங்குனருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு செய்வது, ஒரு கட்டணத் திட்டத்தை பற்றி அமைதியாக விவாதிப்பது. இந்த செயல்கள் ஒவ்வொன்றும் விசுவாசத்தின் எக்காள ஒலி போன்றது. உங்களுக்கு எதுவும் இல்லை என்று உணரும்போது கூட தேவைப்படும் ஒருவருக்கு ஒரு சிறிய தொகையை வழங்குவது நீங்கள் கடவுளை கவரவோ அல்லது அவருடைய அருளை பெறவோ முயற்சி செய்யவில்லை. அடுத்த அடியை எடுக்க மட்டுமே அது கேட்கிறது. உங்கள் கடனை விட கடவுள் பெரியவர் என்று நீங்கள் நம்புகிறீர்கள் என்பதற்கான ஒரு அறிக்கை. உங்கள் சொந்த பலத்தால் அல்ல, ஆனால் வழிநடத்தும் சர்வ வல்லமையுள்ள கடவுளுடன் ஒரு கூட்டாளியாக. 6 நாட்கள் எரிகோவின் சுவர்கள் உறுதியாக நின்றன. இந்த காத்திருப்பு காலத்தில்தான் நமது நம்பிக்கை உண்மையாக சோதிக்கப்படுகிறது. சுவர் மேற்பரப்பில் மாறாமல் தோன்றினாலும் அதற்கு அடியில் ஒரு தெய்வீக தகர்ப்பு நடந்து கொண்டிருக்கிறது. பின்னர் அது நடக்கிறது. ஒரு முற்றிலும் எதிர்பாராத காசோலை அஞ்சலில் வருகிறது. ஒரு கடன் வழங்குனர் கடனில் ஒரு சிறு பகுதிக்கு ஒரு தீர்வு வழங்குகிறார். வருமானத்திற்கான ஒரு புதிய வாய்ப்பு எங்கிருந்தோ தோன்றுகிறது. இது நம்பிக்கை மீண்டும் எழும் தருணம். கடவுள் தனது வாக்குறுதிகளுக்கு உண்மையுள்ளவர் என்பதற்கான ஒரு உறுதியான நினைவூட்டல். அது நமது விசுவாசத்தை மேலும் செல்ல, முழு சுவரும் இடிபாடுகளாக மாறும் வரை நமது அணிவகுப்பை தொடர தூண்டுகிறது. அவர் அவர்களுக்கு ஒரு தாளத்தை கொடுத்தார். அணிவகுத்துச் செல்லுங்கள், அமைதியாக இருங்கள், எக்காளங்களை ஊதுங்கள், இறுதி நாளில் சத்தமிடுங்கள். இது நடைமுறை செயல்பாடு மற்றும் ஆன்மீக நம்பிக்கையின் தாளம். Use marketing visual. ஒரு நபரின் கை அச்சுத் தரிசனமாய் பட்ஜெட் புத்தகத்தில் எண்கள் எழுதுகிறது. மேசையில் டீ கேழ்வும் பைபிள் உள்ளன. இது ஒரு சிறைச்சாலை அல்ல, இது சுதந்திரத்திற்கான ஒரு கருவி. இந்த திட்டமிடும் செயல் ஒரு ஜெபமே. உங்கள் நிதி குழப்பத்திற்கு ஒழுங்கை கொண்டு வர கடவுளுக்கு ஒரு அழைப்பு. ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள், 5 நிமிடங்கள் கூட உங்கள் நிதிகளை கடவுளுக்கு முன் வைக்கவும், அவருடைய ஏற்பாடு பற்றிய அவரது வாக்குறுதிகள் உங்களை நிரப்பட்டும். இந்த உண்மை உங்கள் கிரெடிட் கார்டு அறிக்கையில் உள்ள இருப்பை விட உங்களுக்கு மிகவும் உண்மையானதாக மாறட்டும். ஒரு புத்திசாலி நண்பர், ஒரு வழிகாட்டியை கண்டுபிடித்து உங்கள் சூழ்நிலையை நேர்மையாக பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு எளிய திட்டத்தை உருவாக்குங்கள்.
இந்த மாதம் ஒரு சிறிய பிழை செலுத்தினீர்களா? அதை கொண்டாடுங்கள். அவை வேகத்தை உருவாக்குகின்றன மற்றும் நீங்கள் முன்னேறுகிறீர்கள் என்ற உண்மையை வலுப்படுத்துகின்றன. ஒரு விசுவாசமான படி ஒரு நேரத்தில் யோசுவா மக்களுக்குச் சொன்னார், தத்தமிடுங்கள், கர்த்தர் நகரத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எரிகோவின் பெரிய சுவர்கள் இடிந்து விழுந்தன. எரிகோவின் சுவர்கள் விழுந்ததைப் போல உங்கள் வாழ்க்கையில் உள்ள கடன் சுவர்களும் இடிந்து விழலாம். நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் போது உங்கள் மனத்தில் நிதி பயம் அல்ல, ஆனால் அமைதி. ஒரு காலத்தில் மேசையை ஆக்கிரமித்த பில் குவியல் இப்போது இல்லை. அதற்கு பதிலாக ஒரு பூஜாடியில் ஒரு தற்றை மலர் உள்ளது. கவலையால் இனி வரையப்படாத ஒரு குடும்பத்தின் முகங்கள் இப்போது நிம்மதி மற்றும் மகிழ்ச்சியுடன் பிரகாசிக்கின்றன. உங்களுக்கு முன்னால் உள்ள கடன் சுவர் உடைக்க முடியாத அளவுக்கு உயரமானது என்று ஒரு கணம் கூட நம்ப வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். விசுவாசம் செயல்பட வேண்டும். அது ஒரு வினைச்சொல். எனவே இன்று ஒரு அடி எடுத்து வையுங்கள், ஒரு அழைப்பு செய்யுங்கள், ஒரு ஜெபம் செய்யுங்கள், $1 சேமிக்கவும். இது முடிவல்ல, இது நம்பிக்கையின் ஆரம்பம்.